ரோஹிங்கியாக்கள் பற்றி பார்த்தோம். அவங்க மியான்மர்லேருந்து வந்த ஊடுருவல்காரர்கள். ஆனால் அவர்களுக்கு வந்து ஒரு அகதிகள் ஸ்டேட்டஸ் கொடுக்கணும், அங்கங்கே அவங்களுக்கு செட்டில்மெண்ட்ஸ் எல்லாம் நம்ம கொடுக்கணும். அவர்களும் பாவம் தானே, அவர் உயிர்களுக்காக அவர் அதுவும் ஒரு உயிர் தானே, அந்த உயிர் அவ்வளவு மலிவாகி விட்டதா? உலகம் எங்கும் அவங்கள எங்கேயுமே ஏற்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் இந்த இந்தியா தான் அவங்களுக்கு வந்து அன்பையும் அரவணைப்பையும் கொடுக்கக்கூடிய ஒரு நாடாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி எப்பொழுதும் கூட இந்த பிரசாந்த் பூஷன் போன்ற ஒரு போராளிகள்லாம் அப்பப்போ அவங்களுக்காக வழக்கு தொடுப்பாங்க.
வக்கர புத்தி படைத்தவர்கள்.
அப்படி வந்த ஒரு வழக்கில் தலைமை நீதிபதி என்ன சொல்லியிருக்காரு, நீ வந்ததே ஊடுருவல்காரர், எந்த ஒரு டாக்குமெண்ட்டும் இல்லாமல் வந்திருக்க, நீ வந்து இங்கே ஆல்ரெடி செட்டில் ஆனவங்க மாதிரியே நீனே உன்னை ட்ரீட் பண்ணோம், எனக்கு இப்பொழுது வேலை கொடுங்க, எனக்கு இப்பொழுது வாக்குரிமை கொடுங்க, எனக்கு ரேஷன் கொடுங்க இப்படின்னு நீ வந்து டிமாண்ட் பண்ணினா, இப்போ உள்ளில் இருக்கிறவனை இவனை நாங்கள் என்னைக்கு பார்க்கறது, உன்னை எப்படி நாங்கள் இதாக எடுத்துக்க முடியும், இந்த குடியுரிமை ஆட்களாக எப்படி எடுத்துக்க முடியும் அப்படிங்கிறீங்க. உங்களுக்கு இது போல் ஊடுருவல்காரர்களுக்கு இங்கே என்ன ரத்தன கம்பம் விரித்து அவங்களெல்லாம் வரவேற்கணுமா அப்படிங்கிற தொனியில் கேள்வி கேட்டிருக்காரு. இந்த செய்தி எப்படி பார்க்க?
மாண்பமை உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக பொறுப்பேற்ற பின் உலகத்தின் கவனத்தை பெறக்கூடிய இன்னும் தீர்ப்பு வரல. தீர்ப்பு வந்து 16ஆம் தேதிக்கு ஒத்தி வச்சிருக்காங்க. இது ஒரு அப்சர்வேஷனை தெரிவிச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி நம்ம கடந்த காலத்தில் உச்சநீதிமன்றத்தோட பேட்டர்னை பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, அவங்க அப்சர்வேஷன்லாம் கண்டபடி திட்டுவாங்க.
அப்புறம் தீர்ப்பு எப்படி இருக்கும்
தீர்ப்பு பார்த்தா நாங்கள் அதெல்லாம் சொல்லியிருக்கோம், அதெல்லாம் மனதில் கொண்டு இனிமேல் செயல்படுங்க அப்படின்னு சொல்லி கொண்டு போயிடுவாங்க. அப்படி இவர் இருக்க மாட்டாருன்னு நினைக்கிறோம், நம்ம நம்புகிறோம், நம்பிக்கை தானே வாழ்க்கை அப்படின்னு நம்புவோம்.
அப்படின்னு நம்புவோம். நீங்கள் அன்னைக்கு அப்படி சொன்னீங்களே, இப்போ தீர்ப்பு இப்படி வந்திருக்குன்னு நேர்களும் கேட்காதீங்க.
அது நம்ம தப்பு இல்லையே,
நம்ம இப்போவே அதுக்கு டிஸ்கிளைமரும் போட்டுப்போம்
அது நம்ம தப்பு இல்லை. அப்படியே வந்தாலும் நம்ம தப்பு இல்லை, நம்ம காலாகாலமாக இதெல்லாம் பார்த்துட்டு தானே இருக்கோம். அவருடைய உண்மையிலேயே அவர் அந்த மாதிரி தீர்ப்பும் பாசிட்டிவாக வரும்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். இல்லைன்னா அதில் வந்து இன்டெப்த்தாக போய் சில விஷயங்களை சொல்ல போகிறதில்ல. இந்த கேஸ் வந்ததுக்கான காரணமே ஒரு ரோஹிங்கியா காணாம போடுறான் அந்த இதுல இருந்து, கேம்ப்லேருந்து.
கேம்ப்லேருந்து.
அவன் எங்கே போனான்னு பிடிச்சி கொண்டு வா அப்படிங்கும்போது தான் இந்த கேஸ் வருது. நேத்திக்கு துஷார் மேத்தா தான் இந்த கேஸுக்கு அப்பீர் ஆகி, துஷார் மேத்தா அதில் ஒரு அவர் வந்து ஜட்ஜி இதெல்லாம் சொல்லும்போது அவர் வந்து குறுக்கிட்டு, எனக்கு இது வந்து எப்படியா இருந்தாலும் சோனியா காந்தி, ராகுல் காந்தி, தமிழ்நாட்டில் சின்ன தத்தி பெரிய தத்தி இவங்களுக்கெல்லாம் எப்படியும் போய் இந்த நியூஸ் நேத்தி உச்சநீதிமன்றத்தில் நடந்ததுனால அப்புறம் அந்த தொடப்பக்கட்டை கெஜ்ரிவால், அப்புறம் அந்த உண்டியல்ஸ் இவங்களுக்கெல்லாம் போய் சேர்ந்துருக்கும். குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அடிப்படைவாத இஸ்லாமிய கிறிஸ்துவ இயக்கங்கள் எப்படியும் இதை படிச்சிருப்பாங்க. அதில் துஷார் மேத்தா என்ன சொல்கிறாரு, இவங்களுக்காக தான் நாங்கள் பிறப்பெடுத்ததே, இவங்களுடைய நன்மைக்காக தான் நாங்கள் வாழறோம், இதை போன்ற விளிம்பு நிலை மக்களுக்காகத்தான் நாங்கள் வாழறோம், இவங்க மாதிரி மக்கள்லாம் வந்து கஷ்டப்படக்கூடாது, உலகத்தில் எங்கே கஷ்டப்பட்டாலும் நாங்கள் அவங்களுக்காக தொண்டு செய்வோம் அப்படின்னு சொன்னவங்கெல்லாம் இவங்களுக்காக என்ன செஞ்சுருக்காங்க? நியாயமான கேள்வி தானே. எங்களுக்கு ஆட்சி இல்லை, அதிகாரம் இல்லை. உனக்கு ஆட்சி இல்லை, அதிகாரம் இல்லை, ஐநா சபைக்கு நீங்கள் போகலாம், வாட்டிக்கல்னு சொல்லி நீங்கள் இது பண்ணலாம், இத்தாலியில் கொடுக்கலாம், இத்தாலியில் சொல்லலாம், வாட்டிக்கனில் சொல்லலாம், சவுதி அரேபியாவில் கொடுக்கலாம்.
இத்தாலியில போய் அவங்களுக்கு மிகப்பெரிய வரவேற்பை கொடு, சவுதி அரேபியால கொடுக்கலாம், மண்ணிலே சொர்க்கம்.
ஏன் வங்கதேசம் இருக்க, உங்களுக்கு பங்காளி தானே, உங்களை கொண்டு போய் வங்கதேசத்தில் குடியேற்றலாமே.
அதாவது மகிழ்ச்சியான நாடுகள் அந்த இண்டெக்ஸ்ல இந்தியாவுக்கு முன்னாலேயே வங்கதேசம் இருக்குன்னு இங்க இருக்கிறவனே சொல்றான்.
எவ்வளோ அதுக்கு கொண்டாடினாங்க இங்க இந்த பயலெல்லாம் கொண்டாடினானுங்க. அதாவது மானா இது வந்து அப்பன் செத்து ஒரு மாதம் கழிச்சு இவனுங்களெல்லாம் டேட் ஆஃப் பர்த் வரும் அப்படிங்கிற லெவலில் தான் சொல்லுவாங்க. ஆனால் வானா நம்ம அதை கடந்து போவோம். இந்த பயல்கள்லாம் வந்து இவ்வளோ ஒரு மோசமான வன்மமான,
நீங்க கஷ்டப்படுறீங்க, கம்யூனிட்டி ஸ்டாண்டர்டை மெயின்டைன் பண்ணா ரொம்ப கஷ்டப்படுறோம்.
ரொம்ப நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த கம்யூனிஸ்ட் ஸ்டாண்டர்ட் இல்லாமல் இருந்ததுன்னா நம்ம சரளமாக பேசலாம், என்ன கேஸும் வரும், பார்த்துக்கலான்ட்டு போக வேண்டியதுதான். இதில் வந்து வங்கதேசத்துக்கிட்ட இவங்க பேசியிருக்கலாம். அவர் நோபல் பரிசு பெற்றவர், அமைதிக்கான நோபல் பரிசை பெற்றவர். ஜென் இசட், இந்த ராஜீவ்காந்தி சொன்னார் பார்த்தீங்களா, ராகுல் காந்தி, அந்த ராகுலுக்கு அவருடைய எதிர்பார்ப்புக்கு அந்த ஸ்டாண்டர்டுக்கு பக்கத்தில் வரவர் அவர்.
ராகுல்
அதனால அவர்கிட்ட பேசி இவங்க அங்கே கொண்டு போய் விட்டுருக்கலாம். இல்லை இவங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ் ஹரியானாவில் வாங்கி குமிச்சது இருக்குல்ல, அங்கே கொண்டு போய் ஒரு 1000 பேரை வச்சு பராமரிக்கலாம். தமிழ்நாட்டில் திமுக காரங்க வீட்டிலலாம் கொண்டு போய் விட்டா அவங்க வீட்டுக்குள்ளேயே சேர்க்க மாட்டாங்கன்னு வச்சுங்க. டேய் புழக்கடை வழியாக வாடா, நீ முன்பக்கமாலாம் வராதடா, கொல்லையில் இரு, மாட்டு விட்டால இரு, அந்த லெவலில் தான் அவங்களுடைய மனிதநேயம் இருக்கும். நான் கண்ணால் பல இடங்களில் பார்த்துருக்கேன். அதனால் இவங்க அதெல்லாம் செய்யறதை விட்டு கம்யூனிஸ்ட் இந்தியாவிலேயே மிக பணக்கார ஆர்கனைசேஷன் ரயில்வே கூட கிடையாது. ரயில்வே ப்ராப்பர்ட்டிஸை விட கிட்டத்தட்ட தாண்டி தான் கம்யூனிஸ்டுகளோட அலுவலகம், தொழிற்சங்க அலுவலகம், அவங்களுடைய மாணவர் இது அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே ரிச்சஸ்ட் ஆர்கனைசேஷன் கம்யூனிஸ்ட்.
அசையும் சொத்து அசையா சொத்து.
அரியர் கண்ட சொத்து எல்லாமே அவங்கள்ட்ட இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதனால அதில் ஒன்றும் அவங்க அடங்கிறதே கிடையாது. அடங்க மறு அத்து மீறுங்கிறது திருமாவளவன் வச்ச கோஷமே இந்த பயலுக்காக, லெப்டிஸ்டுக்காக தான் நினைக்கிறேன். அவங்க ஆஃபீஸ்லலாம் கொண்டு போய் வச்சு பராமரிக்கலாம். யார் வானான்னாங்க, ஆனால் இவங்க எதுவும் எடுத்துக்க மாட்டாங்க. பக்கத்து வீட்டுக்காரா பாம்பத்தோடு அள்ளித்தண்டு மாதிரி ஜில்லுன்னு இருக்கும். ஏன்னா கொத்தினா பக்கத்து வீட்டுக்காரனா தானே கொத்த போகுது, நம்மள இல்லையே. அதனால பாம்பு அள்ளித்தண்டு மாதிரி ஜில்லுன்னு இருக்கும், நீ தொட்டு பாரு. ஏன் நீ தொட?
அதே தான் இவனுக்கும். நீ தயவு செஞ்சு நீ வச்சுக்க, உன் இந்த பாலன் இல்லம் இருக்கு, பூட் பங்களா மாதிரி இருக்கு, யாரும் வரதில்லை. மாவட்ட அலுவலகம்லாம் எல்லா இதுலேயும் வட்ட அலுவலகம் இதெல்லாம் இருக்குது, சதுர அலுவலகம் எல்லாம் வச்சுருக்காங்க. எங்கேயுமே ஆளே கிடையாது. தனியாக இவங்களுக்கும் போர் அடிக்கும், பேச்சு துணைக்கும் ஆள் இல்லை. அட்லீஸ்ட் உங்களுக்கு நீங்கள் ஒரு பேப்பரில் வந்து நீங்கள் ஒரு செய்தியாவது கம்யூனிஸ்ட் அலுவலகத்தில் ரோஹிங்கியாக்கள் பராமரிக்கப்படுகிறார்கள், காங்கிரஸ் அலுவலகத்தில் பராமரிக்கப்படுகிறார்கள்,
2 பேராக வந்தவர்கள் 20 பேராக இப்பொழுது இருக்கிறார்கள்.
அந்த வேலையும் செய்வானுங்க. இது தாராளம். இதெல்லாம் பேப்பர்லேயே 2 மாதம் முன்னாடி போய் என்னை கல்யாணம் பண்ணி எல்லாம் போனாங்களே, அது கிட்டத்தட்ட வடிவேல் கதை மாதிரி ஆயிருக்கும். உன் பேர் என்ன? மாட்டுசேகர். உன் பேரு இந்த மாதிரி வரிசையாக சொல்லுவானே அந்த இதில் தண்ணி பாம்பு, சாரப்பாம்பு. இன்னும் இவன் யாரு? இவன் தான் என் முதல் புருஷன். இவன் அதுக்கு முன்னாடி கட்டினவன், இவன் இப்போ வந்தவன், இவன் இதுக்கு நடுப்புற வந்தவன் அப்படின்னு ஒரே பொம்பளைக்கு 4 பேர் வருமாங்க. அந்த மாதிரி இவங்க கம்யூனிஸ்ட்டை பார்த்து மீம்ஸ் எல்லாம் 3 மாதம் முன்னாடி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதில் வந்து அவங்க ரொம்ப அவங்களுக்கு பிடித்த விஷயம் அதில் அவங்க செய்யலாங்க. அதனால் அந்த துஷார் மேத்தா சொன்னதும் இதில் கருத்தில் கொள்ளப்பட வேண்டிய விஷயம். அதே மாதிரி ரோஹிங்கியாவை பொறுத்த வரைக்கும் உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த இஸ்லாமிய நாடுகளும் அவங்கள ஏற்றுக்க மாட்டான். டேய் நீ வராதடா ஓடிடுறான்றான். எப்படி திமுக காரனை கண்டா சமுதாயத்தில் ஒரு எச்சரிக்கையும் ஒரு பயமும் இருக்கோ, அதே மாதிரி தான் உலக அளவில் ரோஹிங்கியாவை பார்க்குறாங்க. இவன் உள்ளூர் ரோஹிங்கியா, அவன் உலக அளவில் திமுக. அந்த மாதிரி அவங்கள பார்த்து ஒரு இதுவும் இருக்குது. வட மாநிலங்களில் அதுவும் குறிப்பாக வந்து திரிபுரா, அஸ்ஸாம், அந்த எல்லை ஓரமாக இருக்கக்கூடிய மேற்கு வங்கம், இந்த மாநிலங்கள் வழியாக ஊடுருவல்காரர்களையும் சரி செய்வதற்கான வேலையை செஞ்சிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னும் அந்த வேகம் போகல. இன்னும் பல மடங்கு வேகத்தில் போனால் மட்டும்தான் நம்ம நாடு பாதுகாக்கப்படும். இல்லைன்னா ஒரு நாள் இல்லாட்டா ஒரு நாள் நாம் ஜிசியா வரி பே பண்ண வேண்டிய இது காலம் ஏற்பட்டு விடும்னு அதுக்கு தான் உச்சநீதிமன்ற நீதிபதியும் ஒரு அப்சர்வேஷனை சொல்லியிருக்கார். தீர்ப்பு எப்படி வருதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம்.